இன்னைக்கு பரணி தீபம். இன்னும் ஒரு கிளீனிங் வேலை கூட ஸ்டார்ட் பண்ணல. நேத்து ஃபுல்லா நான்வெஜ் இருந்தனால அதெல்லாம் முடிச்சுட்டு கிளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் எல்லாமே கிளீன் பண்ண போறேன். பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நாள் கழிச்சு லெமன் ரைஸ் பண்ணிட்டேன். சேர்த்து எங்களுக்குமே பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கிளீனிங் வேலை இருக்கு, என்னால சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலையிலே சமைச்சாச்சு சிம்பிளா. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு ராகி கூழ் அப்படியே வச்சுட்டு அப்படியே பாப்பாவும் கொடுத்துட்டு அவளையும் கிளப்பி விட்டு அனுப்பிச்சாச்சு. அவருக்கு வந்து முட்டை மட்டும் பாயில் பண்ணி கொடுத்துட்டேன். முட்டை சாப்பிடக்கூடாது தான், நான் சாப்பிட மாட்டேன். பட் அவங்களாம் சாப்பிட்டு போறாங்கன்னு கொடுத்தாச்சு. இன்னைக்கு பரணி தீபம், நாளைக்கு கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அன்னைக்கு எந்த அளவுக்கு விளக்கு போடுறது விசேஷமோ அது மாதிரி பரணி தீபம் அன்னைக்கும் விளக்கு போடணும். ரொம்ப விசேஷமான நாள் இன்னைக்கு. நம்ம என்னைக்கோ தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ண பாவங்கள், அப்புறம் நம்ம முன்னோர்கள் பண்ண பாவங்கள்லாம் இன்னைக்கு நெய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணா நீங்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால ஈவினிங் ஒரு ஆறரை மணிக்கு மேல ஒரு அஞ்சு தீபம் மட்டும் சாமி கிட்ட வச்சு நெய் தீபமும் ஏத்தலாம். நெய் தீபம் அஞ்சு ஏத்த முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு தீபமாவது நெய் விட்டு ஏத்துங்க. வாசல்லையும் ஒரு அஞ்சு தீபம் மட்டும் ஏத்தி வச்சுட்டா போதும். ஆனா திருவண்ணாமலையில வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலை அப்பதான் பரணி தீபம் வந்து ஏத்துவாங்க நெய் விட்டு. நம்ம சாமி கிட்ட ஏத்துற விளக்குமே ரெண்டு திரி போட்டு ஏத்தணும், நெய் விளக்கா ஏத்தணும், சுத்தி வந்து ஏத்தணும். ஒரே திசையில பாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விளக்கும் ஒவ்வொரு திசையில பார்த்த மாதிரி இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த பரணி தீபம் அப்படின்னா என்னன்னு தெரியாது, நிறைய பேர் ஏத்த மாட்டாங்க. அவங்களுக்காக தான் சொல்றேன். எனக்கு நம்ம வீட்டுல சின்ன வயசுல இருந்தே ஏத்திட்டு இருக்காங்க. பரணி தீபம் ஏத்துவாங்க, அப்புறம் கார்த்திகை தீபம் ஏத்துவாங்க, அதுக்கு அடுத்த நாளும் ஏத்துவாங்க. ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு விளக்கு ஏத்துவோம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதனாலதான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பா இன்னைக்கு மறக்காம ஈவினிங் போல விளக்கு ஏத்திருங்க. நான் காலையிலே கிளீனிங் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஃபுல்லா அந்த கிளீனிங் வேலை தான் போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட கூட்டுற வேலை, அந்த டஸ்டிங் பண்ற வேலை தான், அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன். அடுத்து மாப் பண்ற வேலை. இனிமே குளிச்சுட்டு வந்து தான் நான் விளக்கெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணிட்டு சாயந்தரம் போல விளக்கு போடணும். இன்னைக்கு டே ஃபுல்லா இப்படியே கிளீனிங்லேயே போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி பரணி கார்த்திகைக்கு விளக்கு போடுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். Bye bye.